ஓம் ஈஸ்வரா குருதேவா.
உணவை தனக்குள் ஒளியா மாற்றி கடைசி நிலை செல்ல மாற்றம் பெற்றதுதான் மனிதனுடைய கடைசி சரீரம். ஆக நாம் அதை விழுங்க வேண்டும். ஏனென்றால் விஷத்தை தனக்குள் அடக்கி ஒளியாக மாற்றும் பிரம்மம். ஆக நாம் சிருஷ்டிக்கும் தன்மை பெற்றவர்கள். எத்தகைய நிலை இருந்தாலும் அதை நாம் சிருஷ்டிக்கும் தன்மை பெற்றவர்கள். ஆனால் உயிரணுக்கள் அணுக்களிலிருந்து உயிரணுக்களாக தோன்றும் வரையிலும் தாவர இனங்களாக இருந்தாலும் கல்லானாலும் மண்ணானாலும் ஆற்றல் மிக்க நிலைகள் சூரியனானாலும் அதனுடைய சந்தர்ப்பம் ஒன்றுடன் ஒன்று மோதி ஒன்றை விழுங்கி நிறைவு கொண்டுதான் அதனுடைய ஆற்றல்கள் பெறுகின்றது. அனைத்தும் விஷத்தின் ஆற்றலின் கவர்ச்சித்தார். ஆனால் அதிலிருந்து தோன்றிய அனைத்தும் உயிரணுக்களாக தோன்றி அதே விஷத்தின் அணுக்களினுடைய ஆற்றலை மிக்க தன்மை கொண்டுதான் ஒன்றை ஒன்று விழுங்கி பரிணாம வளர்ச்சிகள் அது வளர்ந்து வந்தது. ஆனாலும் மனிதனான பின் நாம் அந்த விஷத்தின் தன்மையை அகற்றி தனக்கு ஒளியின் சரீரமாக தன்னிச்சையாக தான் ஒளி சரீரம் பெறும் ஆற்றல் பெற்றவன் நாம். ஆக இதிலிருந்து நாம் சிருஷ்டிக்கும் தன்மையை அனைத்துமே வெல்லக்கூடிய ஆற்றல் பெற்ற இந்த மனித உடலுக்குள் இந்த மனித அங்கத்தை உருவாக்கிய உணவின் எண்ணாலைகள் ஒன்றும் அறியாத ஒரு சிறு குழந்தையா இருந்தாலும் மனித உடலுக்குள் இருக்கக்கூடிய உணவின் ஆற்றல் மிக மிக ஆற்றல் மிக்க நன்மை பெற்றது. அது சரியான நிலைகளை நாம் அதை கிளம்பெழுந்து அதன் வழியிலே நாம் செயல்படுவோமே ஆனால் இந்த மனித உடல் இருந்துதான் நாம் ஒளி சரீரத்தை பெறுகின்றோம். அத்தகைய தன்மையை காட்டியவர் போகர். ஆனால் அதே சமயம் வியாசகன் தன் ஒன்றும் அறியாத நிலைகள் கொண்டு விண்ணின் ஆற்றல் பெற்று பேரன்பத்தின் பேர் உண்மையுடைய நிலைகள் கொடுத்தாலும் இது அரசர்களுடைய ஆட்சியின் கீழ் தான் சென்று அந்த மெய்வெளியை காவிய காப்பிகளாக அதை தொடரச் செய்து அதை மாற்றிவிட்டார். ஆக இத்தகைய தன்மையுடைய நிலைகளை அறிவதற்குத்தான் இன்று அதாவது காளிங்கநாதர் இவர்கள் எல்லாம் அரசர்கள் அல்ல. அந்த இயற்கையின் உண்மை நிலையைத்தான் பெற வேண்டும் என்று அவர்களுடைய குரு சீடர் என்ற தன்மையிலே பெற்று சென்றவர்கள். இதை போன்று வான்மீகியோ தான் அரசன் அல்ல, மிகவும் கடினமான ஏழ்மையின் தன்மையிலே அசுர உணர்வு கொண்டவர்கள் தான் வான்மீகி. அதே போன்று வியாசகரை எடுத்துக்கொண்டாலும் அத்தகைய தன்மை பெற்றவர்தான். ஆனால் மற்றவர்கள் இன்று காவிய காப்பிலே முனிவர என்று சொல்லக்கூடிய அனைத்துமே அரச நிலைகளிலிருந்து தான் பெற வேண்டும் என்ற பாக்கியத்தை ஞானி மகரிஷிகளால ஞானிகளால கொடுக்கப்பட்ட அந்த உணர்வை தான் பிரித்து அரசாட்சிக்கு அரசியல் நிலையை கொண்டு வந்து அதை மக்கள் மத்தியிலே பாய்ச்சி அதன் வழியே அவர்கள் முன்னேற்றம் அடைய எடுத்துக்கொண்ட முயற்சியினுடைய தன்மைகள். ஆகையினாலே நாம் நாளை பௌர்ணமி நாளன்று அதை தொடர்ந்து நாம் அறிந்து கொள்ளலாம். அது வருவதனாலே நாளை இந்த தொடர்ச்சியின் தன்மை கொண்டு நாம் பேசும்போது அந்த உணர்வின் அலைகளை நமக்குள் சுலபமாக பெறும் சந்தர்ப்பங்கள் கிட்டுகின்றது. அதனால நாளை ரொம்ப விசேஷமான நாளும் கூட. ஏனென்றால் போகமா மகரிஷி இவர்களெல்லாம் உத்தராயணம் இந்த பூமியின் செயல் மாற்றத்தை தான் கண்டுணர்ந்து அந்த உணர்வுக்கு ஒளிகள் தோன்றும் அந்த உணர்வின் தன்மையுடைய நிலைகளை அவர் அறிந்துணர்ந்து அதற்கு தக்கவாறு அவருடைய ஆற்றலின் செயலின் தன்மையை தனக்கு ஆற்றல் மிக்க உணர்வின் ஆற்றலை பெருக்கி ஆறாவது அறிவின் தன்மையை தனக்குள் வளரச் செய்து ஒளியின் தன்மையாக பெரும் பாக்கியத்தை பெற்ற அந்நன்னாள். ஆனால் நாளைக்கு எல்லாம் அதை தொடர்ந்து வைத்துக் கொள்ளலாம் என்று இறந்தவர்களுடைய உயிராத்மால அந்த உணர்வின் மனங்கள் தான் உண்டு, அந்த உணர்வுகள் தான் இயக்க முடியும். ஆகையினாலே நாம் இந்த முறைப்படி தியானம் இருந்து அந்த வாரத்தில் ஒரு நாள் இறந்தவங்களுடைய உயிராத்மா சப்தரிஷி மண்டலத்தோடு இணைந்த அவன் ஒளி சரீரம் பெற வேண்டும் என்று நாம் எண்ணி அந்த உயிராத்மா விண் செலுத்தினால்தான் நாம் சப்தரிஷி மண்டலங்களிலிருந்து அந்த நிலைகளை பெற முடியும். ஏனென்றால் வியாசகன், வான்மீகி இவர்களெல்லாம் சந்தர்ப்பத்தால் எடுத்துக்கொண்ட நிலைகள் தான். ஆனால் அதே போன்று நாம் சந்தர்ப்பத்தை சந்தர்ப்பத்தை உறுதிப்படுத்தி அந்த ஞானிகள் சென்ற அந்த அருள் வழிப்படி நம் ஆற்றல் மிக்க காந்த சக்தி நமக்குள் பெற்று நமக்குள் அந்த ஆற்றல் மிக்க உணர்வை வளர்த்துக் கொண்டு நாம் விண்ணின் ஆற்றலை பெறுவதற்கு நாம் இப்போ இருவரிலும் அடிக்கடி உங்ககிட்ட அந்த மகர்ஷியின் அருள் சக்தி கண்ணாலே சொல்லாலையும் உணர்வு வாக்காலையும் உங்களுக்குள் பதிவு செய்து நீங்கள் எடுக்கும் தியானத்தால் அந்த ஆற்றல் மிக்க சக்திகள் உங்களுக்குள் தோன்றி அதை வளர்ச்சி செய்ய வளர்ந்த பின் அதே நிலையில் இறந்தவருடைய உயிராத்மாவை நீங்கள் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் அந்த உயிராத்மா இணைய வேண்டும், அவர்கள் ஒளி சரீரம் பெற வேண்டும் என்று எண்ணினால் அவர்களை விண் செலுத்த முடியும். அவ்வாறு விண் சென்று விட்டால் அந்த உயிராத்மா அதில் இருக்கக்கூடிய உணர்வும் அந்த உணர்வும் நம்ம உடலிலே நாம் இங்கே பூமியில இருக்கப்படும் போது நாம் அடிக்கடி இந்த ஆத்ம சுத்தி செய்யும் போது அல்லது நாம் எண்ணத்தை அந்த சப்த ரிஷிகளின் அருள்சக்தி நாம் பெற வேண்டும் என்று எண்ணி நோக்கி நாம் நினைவு செலுத்தும் போது அந்த ஆற்றல் மிக்க சக்தியை நாம் சுவாசித்து நம் உடலில் வரக்கூடிய துன்பங்களை நீக்கி ஒவ்வொரு நிமிஷமும் நமக்குள் அந்த ஒளி சரீரத்தை நமக்குள் கூட்டிக் கொள்ள முடியும். இது ரிஷிகள் சென்ற வழி. ஆகையினால இது வாரத்தில் ஒரு நாள் நாம் இந்த தியானம் இருப்பவர் அனை அனைவருமே வீட்டிலே கூட்டு குடும்ப தியானங்களிலிருந்து குழந்தைகளை தாய் தந்தையை வணங்க செய்ய பழக்கி கொடுக்க வேண்டும். அவர்கள் எங்கு சென்றாலும் அம்மா அப்பா அருளால் நாங்கள் அந்த மகிழ்ச்சிகளின் அருள்சக்தி நாங்கள் பெற வேண்டும். அம்மா அப்பா அருளால் எங்கள் கல்வியிலும் மற்ற நிலைகளில் குழந்தைகளுக்கு ஆசீர்வாதம் கொடுத்து பழக்க வேண்டும். எங்கள் நல்ல வாக்கினை கொடுத்து அவர்கள் எந்தெந்த நல்வழி பெற வேண்டுமோ அந்த நல்ல வாக்கை நீங்கள் செலுத்தி பழக்க வேண்டும். ஏனென்றால் இந்த உணர்வு ஒன்றுடன் ஒன்று கலந்து அந்த நிலையில் செயல்பட்டால்தான் நாளை இந்த உடலை விட்டு எப்படியும் நாம் இந்த உயிராத்மா சென்றேதான் ஆக வேண்டும். ஆக இந்த முறைப்படி நாம் பழக்கி வைத்து விட்டால் நாம் உடலை விட்டு சென்ற பின் அந்த குழந்தைகள் இதை போன்று சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்த அந்த உயிராத்மா உயிர் சரீரம் பெற வேண்டும் என்று உந்தி அவர்கள் தள்ளலாம். நாம் இதை போன்ற மூதாதையருடைய உயிராத்மா விண்ணிலே செலுத்தி அந்த சத்தின் நிலையை நாம் பெற்றுக்கொண்டால் நாம் உணர்வின் எண்ணம் அந்த சப்தரிஷி மண்டலமுடன் தொடர்பு கொள்கின்றது. நாம் இந்த உடலை விட்டு சென்ற பின் கடைசி நிமிஷத்திலும் அந்த எண்ணங்கள் நம்ம உலகத்தில் ஓடிக்கொண்டேதான் இருக்கும். இந்த உணர்வின் துடிப்பலை கொண்டு அதை போன்று நாம் அனைவருமே இதை போல அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய வேண்டும் என்று இந்த உயிராத்மா உந்தி தள்ளினால்தான் அங்கே செல்ல முடியும். இப்ப நான் மனித வாழ்க்கைக்குள் நாம் பாசத்தால் இறந்தோமையானால் இறந்த பின் நம் மீது யார் பாசமா இருந்தாங்களோ அவங்களுடைய ஈர்ப்புக்குள் சென்று நம்ம உயிராத்மா அங்கே குடிகொண்டு நாம் உடலிலே எந்த நோய்வாய்ப்பட்டிருந்தோமோ அந்த உணர்வெல்லாம் அங்கே செலுத்திவிடும். பின் அவர்களை துன்பத்திலேதான் ஆழ்த்த முடியுமே தவிர நல்லது செய்ய முடியாது. ஏனென்றால் நாம் பாசத்தால் இழுக்கும் போது அதே பாசத்தின் ஈர்ப்பில் இழுக்கப்படும் போது இந்த உடலுக்குள் இருந்து அந்த உடலுக்குள் சென்று நாம் உயிராத்மா அந்த உடலுக்குள் நாம் இந்த உடலில் எந்தெந்த வேதனைப்பட்டோமோ அதே வேதனையை அந்த உடலில் உருவாக்கச் செய்து அங்கே வேதனையாக சுவாசிக்கச் செய்து அதையும் மரணத்தை கொண்டு இட்டு சென்றுவிடும், விஷத்தின் தன்மையை பெருக்கிவிடும். இதே போன்ற ஒருத்தருக்கு ஒருத்தர் குரோதம் தன்மையிலே பழிதீர்க்கும் உணர்வோடு எனக்கு துரோகம் செய்தார் இவர்கள் விளங்குவார்களா என்று எண்ணி அதே இயக்கத்தில் மூச்சு விட்டால் இதே பழிதீர்க்கும் உணர்வுடன் இந்த உணர்வு அலைகள் உடலுடன் இருப்பவர் உடலிலே சென்று பழிதீர்க்கும் உணர்வாக அந்த உடலுக்குள் சென்று அதையும் அழிக்கும். அந்த அழிக்கும் போது அதை சுவாசித்த அந்த விஷத்தின் தன்மை இந்த உயிராத்மாவும் பெற்று மனித உடலை இழக்கும் தன்மைதான் வரும். இதை போன்ற நிலைகள் எல்லாம் இருந்து நாம் இதை போல நான் எப்படி சென்றாலும் இந்த மனித உடலை விட்டு சென்ற பின் மீண்டும் மனிதனா பிறப்பது மிக கடினம். ஏற்கனவே பல தடவை நாம் சொல்லி இருக்கின்றோம். அதாவது ரேடியோ டிவி இந்த அலைகளிலிருந்து வெளிப்படுத்தும் இன்று நாம் எவ்வளவு சுகபோகமான நிலைகள் நாம் அறிந்து கொண்டோமோ இந்த உணர்வலைகள் நமக்குள் சிறுக சிறுக பதிவு செய்து அந்த ரேடியோ அலைகளிலேயே கதிரியக்க சக்திகளை பாய்ச்சி இந்த டிவி அலைகளிலையும் கதிரியக்க சக்திகளை பாய்ச்சி நாம் இங்கு எந்தெந்த அளவுக்கு நாம் ரேடியோக்குள்ள கலந்திருக்கிறோமோ இதே உணர்வலைகளுடன் அந்த விஷத்தன்மையை கலந்து விட்ட உடனே நாம கூர்ந்து கவனித்து அந்த ஒலி அலைகளை நாம கேட்டுக்கொண்டிருந்த அந்த ஒலிகள் பட்டால் போதும். நம் சிந்தனையுடைய நிலைகள் அனைத்தும் இழக்கப்பட்டு ஜன்னிகளை போன்றோ மனிதனுடைய சிந்தனைகள் அனைத்தும் குலைந்து இந்த பைத்தியக்காரன் போல் ஆகிவிடுவோம். அதன் பின் நாட்டு அரசர்கள் யார் எதை செய்தார்களோ அவர்கள் வந்து குடிகொண்டு நம்மளை எல்லாம் பொசுக்கி விட்டு ஆட்சி புரிய செய்து விடுவார்கள். ஆனால் இதை போன்ற நவீன உலகத்தில் இந்த விஞ்ஞானிகள் வந்துவிட்டார்கள். ஏனென்றால் கம்ப்யூட்டர் இதை போன்ற அலைவரிசைகளில் இயக்கப்படும் போது நாம் உணர்கின்ற நிலைகளும் அலைவரிசைதான். இந்த கம்ப்யூட்டர்களில் சிலிகன் பதிவு செய்வது போன்று நாம் எண்ணத்தால் எந்த எண்ணத்தை நாம் பதிவு செய்கின்றோமோ அந்த எண்ணம் நமக்கு உருவாகும் போது நம்ம உடலுக்குள் அந்த குணம் சிலிகன் தான்.
ஆக நாம் எந்த எண்ணத்தை நமக்குள் பதிவு செய்கின்றோமோ அந்த அலைகள் நமக்குள் வளர்ந்து தொடர்ந்துவிடும். ஏனென்றால் நமக்குள் இருக்கக்கூடிய காந்தம் எதை நாம் நுகர்ந்து எடுக்கின்றோமோ அதை நமக்குள்ள உடலுடன் ஐக்கியமாக்கிவிடும். பின் அதை எந்தெந்த அளவில் நமக்குள் ஐக்கியமாக்குகின்றதோ அதன் நிலைகளில்தான் நம்முடைய செயலும் எல்லாமே இருக்கும். அதிலிருந்து மீளுவது மிக மிக கடினம். ஆனால் இதை போன்ற உணர்வுகள் நமக்குள் அடிக்கடி நாம் நவீன உலகத்தினுடைய நிலைகள் எந்திரங்களால் ஏற்படுத்தப்பட்டு மனிதனுடைய ஆவேச அலைகளுடைய தன்மையும் ஆசையும் உணர்வின் தன்மையும் நமக்குள் அதிகமாக டிவி, கம்ப்யூட்டர் இதை போன்ற சில நிலைகளாலையும் விஞ்ஞான அறிவின் வளர்ச்சி நமக்குள் பற்று அதன் உணர்வின் அலைகள் நமக்குள் பதிவான பின் மனிதன் தன் சிந்தனையுடைய நிலைகளும் இயற்கையின் உணர்வின் வளர்ச்சியினுடைய நிலைகளை இயற்கையில நமக்குள் தோற்றுவிக்கும் பரிணாம வளர்ச்சியிலிருந்து நாம் ஒளி சரீரம் பெறும் தன்மைகள் காலத்தால் பூராமே அழிந்துவிட்டது. இன்று விஞ்ஞானத்திலே நாம் எந்த அளவுக்கு ஆடம்பரமும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் மகிழ்வுக்காக வேண்டி நாம் நடந்து செல்வதற்கு கூட எத்தனையோ விதமான நிலைகளை நாம் வைத்திருக்கின்றோம். இதை போன்ற மனிதனுடைய எண்ணங்களை குறுகச் செய்து அதில் சிறிதளவு தடைப்பட்டால் அதற்காக வேண்டி மனவேதனையும் சோர்வையும் சஞ்சலமும் விரக்தியின் தன்மைதான் நமக்குள் எடுத்து நாம் அதிகமாக வளர்த்திருக்கின்றோம். ஆக இதை நினைவில் கொண்டு மனிதன் இறந்த பின் நாம் மனிதனாக பிறப்பது மிக மிக கடினமான நிலையாகிவிட்டது. கோடியில ஒருவர் மனிதனா பிறப்பது அபூர்வம். ஆக அந்த அரசர்கள் செய்த நிலைகள் கொண்டு தான் ஆற்றல் மிக்க சக்தியை கொண்டிருந்தாலும் இந்த உணர்வை தனக்குள் வளர்க்கப்பட்டு ஒரு மனிதனை அந்த அரசர்களாக இருக்கக்கூடியவர்களும் அதற்குண்டான வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் மந்திர யந்திரம் கொண்ட நிலைகள் கொண்டு தான் இறந்த பின் இந்த உயிராத்மா இன்னொரு உடலுக்குள் நின்று சென்று அந்த உடலை எந்திரமாக கருவியாக பயன்படுத்தி அதன் மூலம் தான் ஆற்றல் பெற்று இப்படி பல சரீரங்களிலிருந்து தொடர்ந்து தான் வெண் செல்லலாம் என்ற நோக்கத்தில் அந்த வசதி படைத்தவர்கள், அரசர்களாக இருந்தவர்கள், அரசத்தில் அரசர் அரசனுக்கு கீழ் இருந்து ஜனாதிபதிகளாக இருந்தவர்கள், அரசனை வீழ்த்திவிட்டு அதே நிலைகளை இவர்கள் கைப்பற்றி பல முறைகள் கையாண்டு வந்தவர்கள் தான் வித்தகத்தின் நிலைகள் பெற்றவர்கள். அவ்வாறு சென்றவர்களும் இன்னும் முன் செல்லவில்லை. ஆக ஒரு கூட்டுக்குள் சென்றவுடனே அவருடைய ஆசைகள் பலவாறு பல நிலைகள் செய்யும் போதுதான் அதிலும் உருமாறி இன்று மந்திர யந்திரங்களில் நாம் எந்தெந்த நிலைகள் செய்தோமோ என்று ஆச்சரியப்படக்கூடிய தக்கங்களை இது இந்த தெய்வம் செய்கின்றது, அந்த தெய்வம் செய்கின்றது எல்லாம் மனிதனுக்குள் வளர்த்துக் கொண்ட இந்த நிலைகள் தான். பல பொருள்கள் வரவழைப்பதும், கூடு விட்டு கூடு பாய்வதும், ஒரு உடலுக்குள் இருந்து இயக்குவதும் இதெல்லாம் மனித உடலை விளைவித்தது. இன்னொரு உடலுக்குள் சென்ற பின் இந்த ஆற்றல் மிக்க இரு செயல்கள் வேலை செய்யும். அதைத்தான் நாம நம்பி இந்த மனித உடல்ல நாம் எத்தனை ஆசைப்பட்டு நம்மளுக்கு தெய்வம் செய்யும் என்ற நிலைகளில் நம்மை நாமே படி நம்மை நாமே இழிவுபடுத்திக் கொண்டிருக்கின்றோம். இதிலிருந்து நம்மை மீட்டுக் கொள்வதற்கு அந்த மகரிஷியை உபதேசித்த அந்த அகஸ்திய மகரிஷி உபதேசித்த அந்த உண்மையின் பேருண்மையுடைய நிலையை நமது குருநாதர் அந்த அருள்வழிப்படி அந்த உண்மையின் இயக்கத்தை நமக்கு காட்டியதனாலே அந்த குருநாதர் காட்டிய அந்த அருள்வழி கொண்டு நாம் இன்று போகமா மகரிஷி ஒரு தாவர என சத்துக்குள் எப்படி அந்த உணவின் சக்தி தான் நுகர்ந்தெடுத்து அந்த சக்தி தனக்குள் அடிமைப்படுத்தி இந்த ஆற்றல் மிக்க சக்தி தான் செயலாக்கி தனக்கு உணவின் தன்மையை பேரண்டத்தின் உண்மையுடைய நிலைகளை தனக்கு உணர்வாக உயிராக இந்த உடலின் தன்மை பெற்று தன் ஒளியின் சரீரமாக மாற்றி சென்றார்களோ, அதே போல நாம் ஒவ்வொருவரும் அந்த மகரிஷிகள் கொடுத்த அந்த அருள் வெளிப்படி நாம் இந்த தியானத்தை நாம் மேற்கொண்டு நாம் மூவாக இந்த வேலைகளை உயிராத்மா விண் செலுத்தி விண்ணிலே இருக்கக்கூடிய ஆற்றல் மிக்க சக்தி நாம் நுகர்ந்து நம் உடலுக்குள் அதை சேர்த்து நம்ம அறியாம சலிப்பு, சஞ்சலம், சங்கடம், கோபம், பயம், அவசரம், ஆத்திரம் இதை போன்ற இந்த உணர்வுகள் நம்மை ஆட்டி படைக்கா வண்ணம் அதை தடைப்படுத்தி நாம் மெய்ஞானின் அருள் ஒளியை நமக்குள் கூட்டி நம் உயிராத்மா ஒளியா மாற்றி விண் செல்ல முடியும். ஆகையினால இது ஒவ்வொருத்தரும் வாரத்தில் ஒவ்வொருத்தரும் இந்த கூட்டு குடும்ப தியானங்கள் செய்து கொள்ளுங்கள். இதை போன்று கணவன் மனை சுத்தி என்ற ஆயுதத்தை பயன்படுத்தி ஒரு நாளைக்கு அஞ்சு வாரமாவது ஆத்ம சுத்தி செய்துவிட்டு கணவனை அதாவது ஓம் ஈஸ்வரா என்று உயிரை எண்ணி மகரிஷிகளின் அருள்சக்தி நான் பெற வேண்டும் என்று ஏங்கி மகரிஷிகளின் அருள்சக்தி என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று உடலில் நினைத்து தனக்குள் எண்ணிவிட்டு மகரிஷியின் அருள்சக்தி அவர் ஜீவாத்மா பெற வேண்டும், அவர் மூச்சும் பேச்சும் உலக மக்கள் நன்மை பெற உதவ வேண்டும் என்று எண்ண வேண்டும். இருவருமே அதே மாதிரி எண்ணி அடிக்கடி ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு வாரமாவது எண்ணி பழக வேண்டும். ஏனென்றால் இந்த இரு சரீரங்களாக இருந்தாலும் நாம் இந்த முறைப்படி சூரியனின் காந்த சக்தி எடுத்து நாம் என்ன இவ்வளவு காலம் உபதேசித்த அந்த மெய்ஞான அருள் ஒளியை நாம் பெற்று அந்த பெற்ற பின் அந்த அருள் சக்தி நாம் பெறுவதற்கு இதை போன்ற ஆத்ம சுத்தி செய்து கொண்டு ஒவ்வொரு நிமிஷத்திலும் நாம் எந்த நிமிஷத்திலும் அதை பெறலாம். சூரிய தியானம் என்பது ஒரு பத்து நிமிஷம் தான் நாம சூரியனின் காந்த சக்தி பெறுகின்றோம். சூரியனை பார்த்தல்ல, சூரியனின் காந்த சக்தி பெறுகின்றோம். அதற்பின் ஞானிகள் மகரிஷிகளுடைய அருள் ஒளிகள் நமக்கு முன்னாடி சுழன்று கொண்டிருப்பதை ஈஸ்வரா என்று உயிரின் தொடர் கொண்டு அந்த மகரிஷிகளின் அருள் சக்தியை நாம் பெற வேண்டும், இது என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று தன் உடலுக்குள் நம் உடலுக்குள் அந்த மகரிஷியின் அருள் சக்தியை நமக்குள் திணித்து எப்படி தங்கத்துக்குள் திரவகத்தை ஊட்டியுடனே பித்தளைகள் ஆவியா மாறி தங்கம் சுத்தமாகின்றதோ, இதை போன்று நம் வாழ்க்கையில நாம் எடுத்துக்கொண்ட மற்ற தீய உணர்வுகளாலே நம் உடல்ல வரக்கூடிய எண்ணங்கள் சிலர்கள், நம் உடல்ல வந்த பலவிதமான வியாதிகள், இவைகள் அனைத்தும் நீக்குவதற்கு இந்த ஆத்ம சுத்தி என்ற ஆயுதத்தை நாம் பயன்படுத்தி நம் உடல்ல வரக்கூடிய துயரத்தை நீக்கி நாம் ஒளிநிலை பெறுவதற்கு இது உதவும். ஆக நாம் வாழ்க்கையில நாம் எவ்வளவு நல்லது செய்தாலும் நம்ம அறியாமலே சலிப்புப்படுவோம், சஞ்சலப்படுவோம். பாசத்தை பாசத்தால பிறருடைய எண்ணங்களை நாம் எப்படியும் கவர்ந்து இழுத்தேதான் ஆகும். ஆனால் ஒரு நண்பன் துன்பப்படுகிறான் என்று நம்மளிடம் சொல்லும் போது இந்த துன்பமான உணர்வுகளை நாம் செவி கொண்டு கேட்டாலே நமக்குள் உடல்நிலை துன்பம் வந்துவிடும். ஆனால் இதை போன்ற நிலைகளை நாம் மாற்ற வேண்டும் என்றால் அந்த ஆத்ம சுத்தி செய்து நாம் பழக வேண்டும்.